வடக்கில் காணி அபகரிப்பு வர்த்தமானியை மீளப்பெற்றது அரசாங்கம். பௌத்தத்துக்குள் புதைக்கப்படுகின்ற தமிழர் பாரம்பரியங்கள். தமிழர் பகுதியில் லட்சக்கணக்கில் லஞ்சம் கேட்ட காவல்துறை. தெல்லிப்பளை வைத்தியசாலையில் நடப்பது என்ன? பூதாகரமான விடயத்தின் பின்னணி அம்பலம். ஆனையிறவு உப்பள ஊழியர்களின் கோரிக்கைகள் குறித்து முக்கிய சந்திப்பு. முதலமைச்சர் கனவுக்காக துருப்புச் சீட்டாக்கப்பட்ட காணி விவகாரம், சுமந்திரனின் ரகசிய நகர்வு. தமிழினத்தை தலைமைக்காக கையேந்த விட்டு சென்றாரா தலைவர்? வரதராஜன் பார்த்திபன் தெரிவிப்பு. மலையகத்தில் தொடர்கின்ற கனமழை, போக்குவரத்து ஸ்தம்பிதம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாடாளுமன்றத்தில் சாணக்கியன் எம்பி சமர்ப்பிக்கவுள்ள சட்டமூலம்.
தொடர்பென விரிவான செய்திகள்.
வடக்கு மாகாணத்தில் நில தீர்வு தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளது. வடமாகாணத்தில் உள்ள பல கிராமங்களில் நிலங்களை கையகப்படுத்துவது தொடர்பில் விவசாயம், கால்நடை நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சகத்தின் கீழ் உள்ள நில உரிமை தீர்வுத்துறையால் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. அரசாங்கத்தால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் இரண்டாயிரத்தி நானூற்று முப்பது இலக்கமிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டிருக்கும் வர்த்தமானி அறிவித்தலில் வடக்கு மாகாணத்தில் மொத்தம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராது விட்டால் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல்வாதிகள் அரசாங்கம் நிலத்தை அதன் உரிமையாளரிடம் திருப்பித் தருவதாக உறுதியளித்த போதிலும் மக்களின் நிலங்களை கையகப்படுத்த முயற்சிப்பதாக கூறி இந்த வர்த்தமானிக்கு எதிராக தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். இந்நிலையில் குறித்த வர்த்தமானி அறிவிப்பை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அண்மை காலமாக தமிழர் பிரதேசங்களில் அரசாங்கம் முன்னெடுக்கின்ற சில விடயங்கள் திட்டமிட்டு இடம்பெறும் அடாவடித்தனமான செயற்பாடாக காணப்படுகிறது. காரணம், தமிழர் பாரம்பரியங்களை கேள்விக்குட்படுத்துவதாகவும் மற்றும் தமிழ் மக்களின் வரலாற்று சான்றுகளை அழித்தொழிப்பதாகவும் சில திட்டமிட்ட சதிகள் இடம்பெற்று வருகின்றன. வடக்கில் குருந்தூர்மலை விவகாரம், தையிட்டி விவகாரம், வெடுக்குநாரிமலை விவகார வரிசையில் தற்போது கிழக்கில் அம்பாறை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் உகந்தை முருகன் ஆலயத்துக்கு செல்லும் முன்வாயிலுக்கு முன்பு கடற்கரையின் இடதுபுறத்தில் அமைக்கப்பட்ட புத்தர் சிலை விவகாரம் தொடர்ந்துள்ளது. இது அங்குள்ள கடற்படையின் உதவியோடு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என தெரிவிக்கப்படும் நிலையில் பாரிய அதிர்வலைக்குரிய விவகாரமாக இது உருவெடுத்துள்ளது. தொடர்ந்து தமிழ் மக்கள் மீதான அரசின் அடக்குமுறை குறைவதை விட அதிகரித்த வண்ணமே காணப்படுகிறது. இவ்வாறு தொடர்ந்து தமிழ் மரபுகள் திட்டமிட்ட ரீதியில் அளிக்கப்படுமாயின் எதிர்காலத்தில் தமிழர் பிரதேசங்களில் ஒட்டுமொத்தமாக அரசின் கீழ் ஒடுக்கப்படாது என்பதற்கு என்ன நிச்சயம்? அண்மையில் தையிட்டி விவகாரம் மற்றும் தமிழ் மக்கள் காணி சுவீகரிப்பு தொடர்பில் அரசு தரப்பில் வெளியான வர்த்தமானி தொடர்பிலும் அரசின் நிலைப்பாடு என்பது கேள்விக்குட்படுத்தப்பட்டதாக காணப்படுகிறது. இதைப்போல இந்த விவகாரத்தையும் கிடப்பில் போடுவதற்கு அரசாங்கம் எத்தனிக்குமானால் அது தமிழர் தரப்பில் அரசு மீதான ஒரு பாரிய அவநம்பிக்கை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லட்சக்கணக்கில் லஞ்சம் கேட்டதாக எழுந்த குற்றச்சாட்டை அடுத்து வவுனியா பூவரசங்குளம் காவல் நிலைய பொறுப்பதிகாரி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இவரை எதிர்வரும் ஜூன் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டார். சந்தேக நபரான அனுர புஷ்பகுமார் என்ற காவல்துறை அதிகாரியே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நிலத்தகராறை தீர்த்து முறைப்பாட்டாளரின் சொத்தில் தொடர்புடைய பணிகளை தடையின்றி மேற்கொள்ள ஐந்து லட்சம் ரூபாய் மற்றும் இருபது பேச்சு நிலத்தை லஞ்சமாக கோரியுள்ளதாக கூறப்படுகிறது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் நோயாளிகளுக்கான வசதிகள் சரியாக கவனிக்கப்படுவதில்லை என்றும் வைத்தியசாலையின் சுற்றாடல் துப்புரவு செய்யப்படுவதில்லை என்றும் நோயாளிகளுக்கு வைத்தியசாலைகளுக்கு வருவோரும் விசனம் தெரிவித்தனர். குறிப்பாக நோயாளிகளுக்கான அனுமதி வழங்கும் இடத்தில் போதிய ஊழியர்கள் கடமையில் இல்லை. பெண் நோயாளர்களுக்கான விடுதியில் ஆண் துப்புரவாளர்களை பணியில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு பொதுவான சீருடை வழங்கப்படாமல் பணியில் அமர்த்தப்படுகிறார்கள். இதனால் பணியாளர்கள் யார், பொதுமக்கள் யார் என்பது கூட தெரியாமல் இருப்பதாக நோயாளர்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். பலமுறை வைத்தியசாலை நிர்வாகத்திடம் இது பற்றி தெரிவித்த போதும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று நோயாளிகள் தெரிவித்தனர். இதனால் நோயாளிகளால் உணவை கூட ஒழுங்காக உண்ண முடியாத அருவருக்கத்தக்க நிலைமை காணப்படுவதாக நோயாளிகள் தெரிவிக்கின்றனர். மோசமான நிலையில் துப்புரவற்ற மலசலக்கடத்துக்கு முன்பாக நோயாளிகள் உணவருந்தும் அறை காணப்படுகிறது. மேலும் வைத்தியசாலை சுற்றாடலில் குட்டை பிடித்த கட்டாக்காலி நாய்களும் குப்பைகள் ஒழுங்கான முறையில் அகற்றப்படாமலும் மருத்துவ துடைத்த பஞ்சு துண்டுகள் சரியாக அகற்றப்படாமல் ஆங்காங்கே வீசப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இதை தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனம் எடுக்க வேண்டும் என நோயாளிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிளிநொச்சி ஆனையிறவு உப்பள ஊழியர்களுக்கும் தேசிய உப்புக்கூட்டு தாபனத்தின் பணிப்பாளருக்குமான சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து உப்பள ஊழியர்களின் ஒரு தரப்பால் போராட்டம் ஒன்று கடந்த பதினைந்து நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த உப்பளத்தில் கடந்த ஒன்பது வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக பருவகால ஊழியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். மேலும் இங்கு உற்பத்தியாகும் உப்பினை ஆனையிறவில் பொதி செய்து விநியோகிக்குமாறும் தற்போதைய முகாமையாளரை இடமாற்றக் கோரியும் கடந்த பதினான்காம் தேதி ஆனையிறவு உப்பளத்தின் முன்பாக போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் அரச சொத்துக்கு சேதம் ஏற்படுத்தல் மற்றும் ஆனையிறவில் உள்ள உப்பை வெளியிடத்துக்கு கொண்டு செல்வதற்கு தடை விதிக்கக்கூடாது என கிளிநொச்சி போலீசார் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு நகர்த்தல் பத்திரத்தினூடாக வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இன்றைய இந்த சந்திப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தொடர்ந்து தற்போது மாகாண சபை மீது அனைத்து அரசியல் தரப்புகளின் பார்வையும் திரும்பியுள்ளது. தென்னிலங்கை உட்பட வடக்கு மற்றும் கிழக்கிலும் தம்முடைய அரசியல் எதிர்காலத்தை நிலைநாட்ட சில அரசியல் தலைமைகள் ரகசியமாக பலதரப்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதில் தமிழர் பிரதேசத்தில் முக்கிய அரசியல் தலைமையாக கருதப்படும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனின் சில நடவடிக்கைகளும் அண்மை காலமாக பேசுபொருளாக மாறியுள்ளது. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் மாதம் தமிழர் காணிகள் உரிமை கோரப்படாவிட்டால் அரச காணிகளாக பிரகடனப்படுத்துவது தொடர்பில் வர்த்தமானி வெளியானது. இந்த காணி சுவீகரிப்பு நடவடிக்கைக்கு எதிராக சட்ட ஆலோசனை முகாம் ஒன்று சுமந்திரன் தலைமையில் இருபத்தைந்தாம் தேதி முன்னெடுக்கப்பட்டது. சுமந்திரனின் இந்த நடவடிக்கை தமிழர் காணி விவகாரத்தை கச்சிதமாக பயன்படுத்தி வடக்கில் முதலமைச்சர் ஆசனத்தை கைப்பற்ற அவர் பாதை அமைப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர்.
மாகாண சபை தேர்தல் சட்டமூலம் ஒன்றை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனால் தனி உறுப்பினர் முன்மொழிவாக இந்த சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தற்போதுள்ள தடைகளை நீக்குவதே இந்த சட்டமூலத்தின் நோக்கமாகும். அடுத்த நாடாளுமன்ற அமர்வில் இந்த சட்டமூலம் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்படும் என சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டத்தை திருத்துவது தொடர்பாக ராசமாணிக்கம் சாணக்கியனால் நாடாளுமன்றில் முன்வைக்கப்பட்டுள்ள சட்டமூலம் அண்மையில் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. கடந்த நாடாளுமன்றில் இவ்வாறான ஒரு சட்டமூலத்தை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் முன்வைத்தார். இந்நிலையில் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் முன்வைத்த சட்டமூலம் அங்கீகரிக்கப்படுமாயின் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான சந்தர்ப்பம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு ஏற்படும் என சுமந்திரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் காலத்தில் தமிழ் மக்களுக்கு தமது தலைமை எதுவென்று ஆராய வேண்டிய தேவை ஏற்படவில்லை என்று மாநகர சபை முன்னாள் உறுப்பினர் வரதராஜன் பார்த்திபன் தெரிவித்தார். தொலைக்காட்சியின் நேர்காணல் ஒன்றின் போதே அவர் இவ்வாறு இந்த விடயங்களை தெரிவித்தார். அத்துடன் தமிழ் அரசியல் பரப்பில் தற்போதுள்ள தலைவர்கள் என்று தம்மை அடையாளப்படுத்தும் எவரையும் தமிழினத்தின் தலைவர்களாக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் பார்த்திபன் மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். மத்திய மலைநாட்டு பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை மற்றும் பலத்த காற்றின் காரணமாக போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்துள்ளதோடு மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை ஹட்டன் செனன் பகுதியில் பிரதான வீதியில் பல மரங்கள் முறிந்து விழுந்ததால் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. பிரதான வீதியில் விழுந்த மரங்களை ஹட்டன் காவல்துறை அதிகாரிகளும் பிரதேச மக்களும் இணைந்து வெட்டி அகற்றிய நிலையில் இந்த வீதியுடனான போக்குவரத்து ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து கற்றன் பொகவந்தலாவு பிரதான வீதியில் உள்ள டிக்கோயா பகுதியில் பல பெரிய மரங்கள் பிரதான வீதியில் முறிந்து விழுந்துள்ளதோடு வீதியோரங்களில் அமைந்துள்ள பல மின்சார மற்றும் தொலைபேசி கம்பங்கள் சேதமடைந்துள்ளன. ஹட்டன் வனரோஜா தோட்ட பகுதியில் பாரிய மரமொன்று முறிந்து விழுந்ததில் மூன்று வீடுகளின் கூரைகள் மற்றும் சமையலறை சுவர்கள் என்பன சேதமடைந்துள்ளன. மேலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மின்தடை ஏற்பட்ட பகுதிக்கு உடனடியாக மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஹட்டன் மின்சார வாடிக்கையாளர் சேவை மையத்தின் அதிகாரி தெரிவித்துள்ளார். இதேவேளை நுவரெலியாவில் பெய்த கனமழையுடன் கூடிய பலத்த காற்றின் காரணமாக பெரிய அளவிலான சர்ப்ரைஸ் மரங்கள் முறிந்து விழுந்ததால் இன்று அதிகாலை நுவரெலியா பதுளை பிரதான வீதியின் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் பிரதான வீதிகள் மற்றும் சிறிய வீதிகளில் வாகனங்கள் செலுத்தும் போது எச்சரிக்கையுடன் ஓட்டுமாறு காவல்துறையினர் சாரதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.